இப்போ இந்த ப்ளவுஸில் கையோடைய சுற்றளவு ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறப்ப 8 கண்டிப்பாக கையில் ஒட்டு போடுறாப்புல தான் இருக்கும். கைக்கு தேவையான துணியை வெட்டி எடுத்துக்கணும். அண்டராம் அகலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அளந்துக்கிட்டு ஒரு பக்கத்துக்கு எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு உள்ள அளவுக்கெல்லாம் சேர்த்து எடுத்துக்கிட்டு மிச்சத்தை நாம் இப்படி மேலே தூக்கி போட்டுக்கணும். இப்போது இதில் நாம் கைக்கு எப்படி அளவெடுப்போமோ அந்த மாதிரி எடுத்து முடிச்சிடணும். இந்த அண்டர் ஆர்ம்கிட்ட நம்ம ஒரு கட்டிங் போடுவோம் இல்லையா, அதை கண்டிப்பாக மறக்காமல் போட்டுறணும். அதே மாதிரி மேல் பக்கமும் சென்டரில் கண்டிப்பாக கட்டிங் போட்டுறணும். இது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறமா எவ்வளவு அகலம் எவ்வளவு உயரம் துணி தேவை அப்படிங்கிறத அளந்து எடுத்துக்கணும். உயரத்தை அப்படியே வச்சுக்கலாம். அகலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 1.25 இன்ச் அதிகமான அகலத்தில் நம்ம துணி எடுத்துக்கணும். கை ரெண்டும் எதிரெதிராக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு தான் இந்த ஒட்டு போட வேண்டியதை போடணும். அப்போ தான் ரெண்டு கையும் எதிரெதிராக கரெக்டாக வரும். இப்போ இந்த சென்டர் கட்டிங்கை பிடிச்சி மடித்து போட்டுட்டு நாம் இப்போ கட்டிங் வெட்டிட்டோம்னா கை கிடச்சிரும்.